Coolie release ஆகிற முன்னாடி வர LOKESH kanagaraj மைத்ரி மூவி மேக்கர்ஸ்க்கு அடுத்த படம் பண்ண போகிறாரு. அமீர்கானோட ஒரு படம் கமிட் பண்ணிட்டாரு. கைதி 2 படத்தை 300 கோடிக்கும் அதிகமான பட்ஜெட்டில் எடுக்க போகிறாங்க. கூலி ரிலீஸ் ஆன 2 நாள்லையே ரஜினி அண்ட் கமலை வச்சு ஒரு படம் பண்ண போகிறாருன்னுலாம் நியூஸ் வந்துட்டு இருந்தது. இந்தியன் சினிமாலேயே மோஸ்ட் வாண்டட் டேரக்டராக பேசப்பட்டாருங்க. ஆனால் இது எல்லாமே கூலி ரிலீஸ் ஆன முதல் வீக்கெண்டு வரைக்கும் தான். கூலி படத்துக்கு அப்புறம் லோகேஷ் தொடர்ந்து 400 கோடி பட்ஜெட்டில் தான் அடுத்தடுத்து படங்களையே பண்ண போகிறாருங்கிற அளவுக்கு டாக்ஸ் இருந்தது. இப்போ என்ன நிலைமைங்கிறத பார்த்துடலாம். பாலிவுட்டில் அமீர்கானோட கமிட் பண்ணியிருக்கிறாருன்னு சொன்ன ப்ராஜெக்ட் ட்ராப்னு நியூஸ் வந்திருக்கு. கூலிலேயே அமீர்கானோடைய போர்ஷன்லாம் தேவையே இல்லைங்கிற அளவுக்கு தான் அவருடைய கேரக்டர் டிசைனும் லோகேஷ் கனகராஜுடைய ரைட்டிங்குமே இருந்தது. பட் ரிலீஸ்க்கு முன்னாடி ஆகா ஓகுங்கிற அளவுக்கு இந்த கேரக்டரை பில்டப் பண்ணியிருந்தாங்க. இப்போ சோஷியல் மீடியாவில் அந்த கேரக்டரை மீ மெட்டீரியலாக தான் வைரலாக்கிக்கிட்டு இருக்க. ரஜினி அண்ட் கமல் ரெண்டு பேரையும் வச்சு லோகேஷ் டைரக்ஷன் பண்ணுறதா இருந்த ப்ராஜெக்ட்லையும் இப்போ LOKESH kanagaraj இல்லைன்னு நியூஸ் வந்திருக்கு. எனக்கே இது பயங்கரமான ஆச்சரியமாக இருக்குது. என்னதான் லோகி இப்போ டவுன்ஃபாலில் இருந்தாலும் கமல் அண்ட் ரஜினி ரெண்டு பேரையும் மற்ற டேரக்டர்ஸ் காமிச்சதை விட இவர் சூப்பராகவே காமிச்சிருக்கிறாரு. மேக்கிங்கும் ஒர்த்தானதாக தான் இருக்கும். பட் இவர் இந்த ப்ராஜெக்டில் இல்லைன்னு நியூஸ் வந்திருக்கு. அடுத்து கைதி 2 படத்துடைய கமிட்மெண்ட்ஸ்லையும் இழுபறி இருக்கிறதாகவும் நியூஸ் வந்திருக்கு. லோகி சம்பளமும் பட்ஜெட்டும் அதிகமாக கேட்கறதாவும் ப்ரொடியூசர் முடியாதுன்னு சொல்லியிருக்கிறதாவும் நியூஸ் வந்திருக்கு. ஏன் கார்த்திக்கும் லோகேஷ் கனகராஜுக்குமே முட்டிக்கிட்டதாகவும் நியூஸ் வந்தது. மாஸ்டர் படத்துக்கு அப்புறமே பண்ண வேண்டிய படம் தாங்க இது. பட் இப்போ நடக்குமா நடக்காதாங்கிற அளவுக்கு போய்கிட்டு இருக்க. மொத்தத்தில் லோகேஷ் அடுத்து யாரோட சேர்ந்து படம் பண்ண போறாருன்னு தெரியலை. டைரக்ஷன் பக்கம் இவ்வளோ பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்க லோகி இப்போ நடிக்க போகிறாருங்க. இதை அருண் மாதேஸ்வரன் தான் டைரக்ஷன் பண்ணுறாரு. இது தேவைதானா கோபிங்கிற மொமெண்ட் தான் ஃபீல் ஆகுது. என்னோட ஒப்பீனியன், மணிரத்னம்க்கு தக் லைஃப் சரியாக போகலன்னதும் அடுத்த படத்தை எந்த ஒரு ப்ரெஷருமே இல்லாத அளவுக்கு அவருடைய ஸ்டைல்லையே மீடியம் பட்ஜெட்டில் வளர்ந்து வர ஸ்டார்ஸை வச்சு ரொமான்டிக் படம் எடுக்க போயிட்டாரு. இதையாக தான் LOKESH kanagaraj அடுத்து பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த படத்தில் டாப் ஹீரோக்களும் வேண்டாம், பேன் இந்தியாங்கிற கான்செப்டும் வேண்டாம், எல்சியும் வேண்டாம். கைதி மாதிரி முழுக்க முழுக்க லோகி ஸ்டோரியிலேயே ஒரு இன்டென்ஸ் ஆக்ஷன் ஸ்டோரியை வளர்ந்து வர ஒரு ஹீரோவை வச்சு எடுத்தால் கண்டிப்பாக படம் பிளாக் பஸ்டர் ஆகிடும். லோகேஷ் என்ன பண்ண போறாருன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். லோகேஷோட இந்த டவுன்ஃபால் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.